ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம ஹீரோயின் எந்த தப்புமே செய்யலை, இது எல்லாமே அவங்க மேலே போடுற மிகப்பெரிய பழி அப்படின்றது மட்டும் இல்லாமல் நம்ம ஹீரோயின் மேலே நம்பிக்கை வச்சதை விஜய் வந்து இந்த இடத்துலையாச்சும் நிரூபிக்கணும், ராஜேஸ்வரி மூக்கை உடைக்கணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ ராஜேஸ்வரிக்கே ஒரு முக்கியமான ட்ரங்க் கார்டு மாதிரி ஒரு விஷயம் கிடச்சிருக்கு. ஸோ இதை வச்சு செம்மையாக வந்து அவளை வச்சு செய்யணும், இன்னும் விஜயோட கோவத்தை தூண்டி விடணும் அப்படின்றது தான். பட் அதுக்காக வேறு லெவலில் யோசித்து வச்சுருக்காங்க. ஒரு சைடு வெண்பா பாப்பாவனால நம்ம விஜயும் சரி ஹீரோயினும் ஹனிமூன் போகிறதுக்கு எல்லாத்தையும் ராஜேஸ்வரி பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில் நம்ம ஹீரோயின் வேற செம ஹாப்பியாக இருக்காங்க. ஏன்னா விஜய் வந்து கேர் பண்ணி பார்த்து பேசினது இது எல்லாமே அவங்களுக்கு சந்தோஷம். இந்த நிலையில் வெண்பா வேற அப்பாவுக்கு உங்கள் மேலே பாசம் இருக்குன்னு அதெல்லாம் இல்லைன்னொன்னே நான் நிரூபித்து அப்பா வாயிலே சொல்ல வைக்கிறேன் அப்படின்ட்டு அவங்க டேடியை பார்க்க போயிட்டு டாடா அம்மா கொடுத்த கிஸ் இன்னும் இருக்குன்னு பதட்டமாலாம் துடைக்கிறாரு. வெண்பா பாப்பா சிரிக்கிறாங்க. ஸோ இந்த இடத்துலையே தெரியுது அவங்களுக்கு எந்த அளவுக்கு அன்பு வச்சுருக்காங்க அப்படின்றது தான். ஏன்னா கோவம் தானே பட்டிருக்கணும், ஐயோ எங்கடா இருக்குது அப்படின்ற மாதிரி துடைக்கிறாங்களே அப்படின்ற மாதிரி தான். அது ஹீரோயினுக்கு ஏதோ இவருக்குள்ளே இருக்குது அப்படின்றத புரிஞ்சுப்பாங்க. கல்யாணத்தில் நடந்த அந்த இது விஷயந்தான் இவருக்கு கோவன்றது நல்லாவே அவங்களுக்கு புரியும். ஒரு நாள் கண்டிப்பாக புரிஞ்சுப்பாருன்ற நம்பிக்கையில் தான் அவங்க இருக்காங்க. ஆனால் இதை நடக்க விடக்கூடாது, இதை நம்ம பயன்படுத்தி ஊதி பெருசாக்கணும் அப்படின்றதுல ராஜேஸ்வரி தெளிவாக இருக்காங்க. இந்த நிலையில தான் ஒரு பார்சல் வந்து அதுவும் நம்ம ஹீரோயின் பேரில் வருது. ஏற்கனவே நம்ம ஹீரோயின் பேரில் வந்ததுக்கு தான் மிகப்பெரிய பிரளயமே வெடிச்சிச்சு. இதை விஜய் தான் வாங்குறாரு. பிரித்து பாருணுன்னு இல்லை, அவளுக்கு வந்ததை நான் பிரிக்க மாட்டேன்னு ரொம்ப டீசெண்டாக சொல்கிறாரு. ஓ அப்படியா, சரி சரி இதுவும் சூப்பராக தான் இருக்கும் அப்படின்ற நிலையில தான் ராஜேஸ்வரி நினைப்பாங்க. ஹீரோயின் வந்தோடனே இங்கே பாரு உனக்கு வந்திருக்கு பார்சலு, உன் புருஷன்தான் ஆனாலும் பிரிக்க மாட்டானா, அவங்கவுங்க பார்சல் அவங்கவுங்க தான் பிரிக்கணும்னு ரொம்ப ஜென்யூனாக நடந்துக்கிறான் என் தம்பி, அப்படி ஒரு நல்ல கேரக்டர் அப்படி இப்படின்னு பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் நமக்கா பார்சலு, யார் என்ன அப்படின்ற மாதிரி தான் அவங்க யோசிக்கிறாங்க. ஸோ பிரித்ததுக்கு அப்புறமேட்டு தான் அதில் மிகப்பெரிய குண்டு ராஜேஸ்வரி வச்சது இருக்கும். கண்டிப்பாக இந்த ரஞ்சிதா எடுத்த ஃபோட்டோஸ் ஏதாவது வச்சு தான் வெறுப்பேற்றுறதுக்காக பண்ணுவாங்க. ஸோ இதை பார்த்து நம்ம ஹீரோயினுக்கே பெரிய அதிர்ச்சியாக இருக்கும். என்ன இது, யார் பார்த்த வேலை, இப்படி ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்காங்க, இவர் என்ன நினைப்பாரு அப்படின்ட்டு. ஸோ இதுவே விஜய்க்கு ஷேக்காக இருக்கும். அப்போ ஹீரோயின் தயவு செஞ்சு நம்புங்க, இது எதுவுமே உண்மை கிடையாது, நான் அப்படிப்பட்ட கேரக்டர் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த இடத்துல விஜய் வந்து கோவப்பட்டு அவங்க அக்கா சொல்கிற விதத்தில் ட்ரை பண்ணால் ரொம்ப விஜய் வந்து தப்பாக நினச்சிட்டு இருக்காரு. எல்லா வகையிலையும் விஜய் கேரக்டரை சுத்தமாக மாற்றிருக்காங்க. ஆனால் விஜய் ஒரு நாள் கண்டிப்பாக இதுக்காக ஃபீல் பண்ணுவார் அப்படின்னு. ஏன்னா இந்த இடத்துல ஒரு விஷயம் தெரிய வரப்ப நம்ம ஹீரோயின் எல்லா வகையிலையும் நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.